குறிப்பாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்மோடு இணைக்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். மேம் வணக்கம் மேம். தற்போது குற்றப்பத்திரிகையானது தீர்ப்பின் விவரம் தற்போது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்படுறது உங்களுடைய பார்வை மேம், நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதலில் குற்றவாளி என்பதை வரவேற்கிறேன் நான். ஆனா எனக்கு வருத்தம் என்னன்னா, இந்த மாதிரி பாலியல் குற்றங்களுக்காக கருத்து சொல்வது அடிக்கடி தமிழகத்தில் நிகழ்கிறது என்று நினைக்கும் போது மிக மிக வருத்தம். ஆனா தீர்ப்பை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் என்றால் தேர்வு முடிவுகளுக்கு தான் தமிழகம் எதிர்நோக்கி இருக்கணும். ஆனா ஒரு வழக்கின் முடிவுக்கு எதிர்கொள்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தமிழக அரசு நம்ம எல்லாம் வைத்திருக்கிறது. 2-3 விஷயத்தில் எனக்கு ஆறுதல். ஒன்று, 4-5 மாதத்திற்குள் வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. 3, பெண் IPS அதிகாரிகள் இந்த வழக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனா வருத்தம் அளிக்கக்கூடியது என்னன்னா, பெண் குழந்தை இருக்குன்னு இன்னைக்கு சொல்றான், பெண் குழந்தையை தான் சீரழிக்கிறீங்க. வயதான அம்மா இருக்குன்னு எனக்கு சொல்ற. ஒரு பெண் தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்டா கூட வயதான அம்மாக்கள் எல்லாரும் பாதிக்கப்படுவார்கள், துடிதுடிப்பு போவார்கள் தெரிஞ்ச நீ எல்லாம் இது பண்ற. இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றார்? நான் கேட்கிறேன், இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்தது, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாராவது வாய் திறந்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெண் தலைவர்கள் யாராவது இதுக்கு கண்டனம் தெரிவித்தார்களா? இன்னைக்கு பொள்ளாச்சி வழக்கில் கொண்டாடும் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஏதாவது ஒரு கருத்தை பதிவிட்டாரா? இவையெல்லாம் நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று பதிவிடப்பட்டிருக்கிறது என்றால் 11 வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர் நான் மட்டுமே இந்த வழக்கையெல்லாம் செஞ்சிருக்க, குற்றத்தை எல்லாம் செஞ்சிருக்க முடியுமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி நம்ம தொக்கி நிற்கிறது. ஆனாலும் நீதிமன்றத்தின் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதனால நிச்சயமாக நாம இதை எதிர்பார்ப்போம். கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் என்பது எல்லோரின் மன அஞ்சலமாகவும் இருக்கிறது.
தீர்ப்பானது தற்போது கிடைக்கப்பட்டிருக்கு மேம். இவருடைய பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. குறிப்பாக யார் அந்த சார் அப்படிங்கிற விவரங்களும் இன்னும் கண்டுபிடிக்க முடியலையா மேம்?
அதைத்தான் சொல்றேன். ஏன்னா இவர் மட்டுமே குற்றவாளி என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப என்றால் யார் அந்த சார் அப்படின்றது கேள்விக்கு நம்மளுக்கு பதில் கிடைக்குமா கிடைக்காதா? இது எல்லோர் மனதிலும் இருக்கிறது. ஜூன் 2ஆம் தேதி தான் நமக்கு ஒரு பதில் கிடைக்கும் நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனா தமிழகத்தில் உள்ள பெண்களின் நிலையை பார்த்தால் எனக்கு மிக மிக வருத்தமா இருக்குது. ஏன்னா இந்த வழக்குலையும் இப்ப சரி, இப்ப அரக்கோணத்துல நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையும் சரி, தனி மனித பெண்கள் மட்டுமே, தனிப்பட்ட பெண்கள் மட்டுமே பாதிக்கப்படலை, இவர்கள் பல பேருக்கு விருந்தாக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் பெண்களை சொல்கிறார்கள். இது அப்படியே நம்ம புறந்தள்ளி விட முடியாது.
ஆக எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு குரலே எழுப்பாமல் இருந்தார்களோ அதே போல அரக்கோணம் பாலியல் குற்றத்திற்கும் எந்த குரலையும் எழுப்ப மறுக்கிறார்கள். அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சம்பந்தப்பட்டவர்கள் இருந்தால், பெண்களே பாதிக்கப்பட்டால் கூட அவர்களிடமிருந்து ஒரு குரலும் வராது என்பது நமக்கெல்லாம் அதிர்ச்சியை அளிக்கிறது.
மேம், இப்போ வழக்கை விரைவா முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா மேம்?
தெரியல, எனக்கு நீதிமன்றத்தின் பிரச்சனை என்ன என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர் மட்டுமே குற்றவாளி என்று காவல்துறை பதிவு செய்திருப்பது நமக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏனென்றால் 11 வழக்குகள் என்று சொல்கிறார்கள். யார் அந்த சார், அந்த ஒரு பெண், இவர் என்னோரிடமும் பேசியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறாள். அப்படி என்றால் இவர் மட்டுமே குற்றவாளி என்று பதிவு செய்தது எப்படி? இது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
மேம், இப்போ வழக்கை அவசரமாக முடித்தது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் மேம்?
இல்ல, நாம விரைவா படுத்தணும்னு நினைக்கிறோமே தவிர அவசரப்படுத்த கூடாதுன்னு தான் நம்மளோட கருத்து. அதனால இதை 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 கொண்டாடுவதா இல்லை என்றால் விமர்சனம் செய்வதா என்று எனக்கு தெரியல. விரைவாக தீர்ப்பு வரணும், ஆனா அவசரமா வரக்கூடாது. ஜூன் 2 என்ன தீர்ப்பு வருதுன்ற பார்த்துதான் நான் உச்சபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
மேம், இணைப்பில் இணைந்து உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி, நன்றி.